கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாட்டோட பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறக்காக மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து தேவையில்லாத பொருட்களை வந்து மாட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால வந்து மாட்டுக்கு வந்து அதிகப்படியான வந்து கெடுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நடக்குது. அதனால் சில சமயங்களில் வந்து மாடு வந்து இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம மாடு வளர்க்குறோம் அப்படின்னா அதோட பால் உற்பத்தியை வந்து நம்ம அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னா, தவிடு இருக்குது, புண்ணாக்கு இருக்குது, தீவனம் இருக்குது, அது இல்லாமல் கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது மாட்டோட பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம கொடுத்தாவே வந்து அந்த மாடு வந்து அது அதாவது நமக்கு தர வேண்டிய அந்த பாலோட உற்பத்தியை வந்து அது நமக்கு தரும். அது இல்லாமல் அதிகமாக நமக்கு வந்து பால் உற்பத்தி வேணும் அப்படின்னா அந்த மாட்டுக்கு ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதோட 2 மடங்கு நம்ம அதுக்கு செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு தர வேண்டிய அந்த ஒரு பலனை வந்து அந்த மாடு வந்து நமக்கு கண்டிப்பாக தரும். ஆனால் அதை நம்மளாம் விட்டுட்டு வந்து நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து அந்த மாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம்ம செய்கிறோம். அதை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டு அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து நிப்பாட்டிடுங்க. நம்ம மக்கள் வந்து செய்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது மனுஷன் சாப்பிட்ற பொருட்களை வந்து மாட்டுக்கு கொடுக்கறது தான் அவங்க பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. அதாவது மனுஷன் சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது அப்படின்னா அது மனுஷன் மட்டுமே தான் சாப்பிடணுமே தவிர அதை கொண்டு போய் நம்ம மாட்டுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது வந்து கம்பல்சரி வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. அதாவது இப்போ வந்து நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அந்த தப்பை நம்ம வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த தப்பை வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கமே தவிர அந்த தப்பை வந்து நம்ம சரி செய்ய மாட்டோம். அதாவது இப்போ வந்து வீட்டு பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு விசேஷம் நடக்குது அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து சாப்பாடு வந்து மிஞ்சி போச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம கீழே கொட்டிடலாம். அதுக்கு பதிலாக கீழே எதுக்கு நம்ம கொட்டணும், அதை வந்து நம்ம பிரயோஜனமாக ஆக்கணுமே அப்படிங்கிறக்காக என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த சாப்பாடை கொண்டுட்டு வந்து மாட்டுக்கு போட்டுடுறாங்க. மாட்டுக்கு போட்டுட்டு வந்து அந்த மாடு வந்து வயிறு உப்பி போயிடுது. அது இல்லாமல் சில மாடுகள் வந்து இறந்து கூட போயிடும். அதாவது அந்த அந்த சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் வந்து 4 பேர்த்துக்கு அந்த சாப்பாடை நீங்கள் கொடுக்கலாமே தவிர இல்லை கீழே கூட நீங்கள் கொட்டலாம். ஆனாலும் எக்காரணத்தை கொண்டு மாட்டுக்கு வந்து அந்த சாப்பாடு அப்படிங்கிறத வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மாடு வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த இது சாப்பிடுதோ சாப்பிட சாப்பிட வந்து அதோட வயிறில் போயிருச்சு அப்படின்னா அதை வந்து திரும்பி அதை வந்து அதால் வந்து கக்கி வந்து அதால் அசை போட்டு திரும்பி அதை வந்து திரும்பி அதுக்குள்ளே வந்து இது இப்போ செலுத்த முடியாதாங்கிறப்ப அதனால் வந்து அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி இறந்து போச்சு அப்படிங்கிறப்ப அதால் வந்து அசை போட முடியாது. அசை போட முடியல அப்படிங்கிறப்ப வந்து அந்த மாட்டிலேருந்து அந்த எச்சின்னு சொல்லுவோம்ல, அதாவது அந்த உமிழ்நீர் வந்து இதாகும்ல, அந்த உமிழ்நீர் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப மாடு வந்து இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் எக்காரணத்தை கொண்டு மாட்டுக்கு வந்து இந்த சாப்பாடு கொடுக்குறதோ இல்லை அது இல்லாமல் வந்து அந்த மாட்டுக்கு வந்து கஞ்சி காய்ச்சி ஊற்றுறதோ, ரேஷன் அரிசி தான் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி அந்த ரேஷன் அரிசி வந்து நம்ம கஞ்சி காய்ச்சி மாட்டுக்கு ஊற்றுறதோ அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அந்த மாட்டுக்காக நம்ம பண்ணவே கூடாது. அதாவது மனுஷன் சாப்பிட்றான்னா அந்த மனுஷன் சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து மனுஷனுக்கு மட்டுமே தான் கொடுக்கணுமே தவிர அதாவது வீணாகுது, வேஸ்டேஜ் ஆகுது அப்படிங்கிறக்காக நம்ம மாட்டோட வயிற்றுல கொட்டி அந்த மாட்டை வந்து நீங்கள் வந்து அதாவது அதோட மாட்டோட இறப்புக்கு வந்து நீங்களே வந்து காரணமாக இருந்துடாதீங்க. அதனால் இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்தை வந்து நான் கிளியர் பண்ணிடுறது. இப்போ வந்து மாட்டோட அந்த வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்து அந்த மனுஷன் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மாட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. இதே வந்து மாட்டுக்கு வந்து அதாவது மாடு வந்து சாப்பிடுதுன்னா வைக்கோல் சாப்பிடுது, புல் சாப்பிடுது, தீவனங்கள் தண்ணி எல்லாம் குடிக்கிறதுல, அதை வந்து நீங்கள் சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட முடியாது. அப்படி நீங்கள் மிஞ்சி போனாலும் நீங்கள் சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்கன்னா மாடு சாப்பிட்றத போய் நாங்கள் சாப்பிடுவோமா? அதாவது மனுஷனை வந்து சாப்பிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி உங்களுக்கே வரும். என்னப்பா நீங்கள் முட்டாளாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதே மாதிரி தான் மாடு சாப்பிடுதுன்னா மாடு சாப்பிட்ற பொருட்களை மட்டுமே மாட்டுக்கு கொடுங்க. அதே மாதிரி மனுஷன் சாப்பிட்றான்னா மனுஷன் சாப்பிட்ற மட்டுமே அந்த மாட்டுக்கு கொடு, அதாவது மனுஷனுக்கு கொடுங்க. அதாவது இதை போய் அங்கே கொடுத்து அதை போய் இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா அதாவது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் எக்காரணத்தை கொண்டு மாட்டுக்கு வந்து இந்த தவிடு கொடுக்குற, அதாவது தவிடு கொடுக்குறீங்க இல்லை புண்ணாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி நீங்கள் போங்க. ஆனாலும் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாட்டுக்கு வந்து நாங்கள் இதாக அதாவது கஞ்சி காய்ச்சி நாங்கள் கொடுக்க போகிறோம், வேஸ்ட் ஆகிடுச்சு இந்த சாப்பாடை நாங்கள் கொண்டு போய் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பொருளையுமே வந்து மனுஷன் சாப்பிட்ற எந்த ஒரு பொருளுமே மாட்டுக்கு கொடுக்காதீங்க. கொடுத்தாலும் அது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு. அதனால் வந்து பல விளைவுகளை கூட நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அது இல்லாமல் வந்து நம்மளோட தொழிலுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாகும். அதாவது நம்ம கிராமப்புறங்களில் மாடு வளர்க்குறவங்க வந்து இவங்க தான் வந்து இந்த மாதிரி விஷயத்த செய்வாங்க. அதாவது பண்ணையெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த பண்ணைகளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு அந்த மாட்டோட அந்த ஒரு வேஸ்டேஜ் ஆச்சு, அதாவது சாப்பாடு வேஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னா அதை வந்து மாட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் கஞ்சி காய்ச்சி மாட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதாவது பால் உற்பத்தியை நம்ம அதிகரிக்கணும் அப்படிங்கிறக்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் அதை பேஸ் பண்ணியே தான் அவங்க போவாங்களே தவிர எக்காரணத்தை கொண்டு இந்த சாப்பாடை கொடுக்கறது, அது கொடுக்கறது, இதை கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து பேஸ் பண்ணி போக மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து அதாவது சாப்பாடை கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப அதை கொடுக்கக்கூடாது. அது மாட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அதாவது எப்படி சொன்னால் இப்போ மாட்டு பொங்கல்லாம் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு தட்டில் வந்து சாப்பாடு போகிறாங்கன்னா அது வந்து இப்போ 6 மாடு 7 மாடு இருக்குன்னா அந்த மாட்டுங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுப்பாங்களே தவிர மொத்தமாக அதாவது ஒரு சட்டி பானை இருக்குது, ஒரு சட்டி பானையில் வந்து பொங்கல் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே ஒரு மாட்டுக்கே வந்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. ஒரு தட்டில் அந்த ஒரு சாப்பாடு ஒரு பானையில் சாப்பாடு இருக்குன்னா அதில் கொஞ்சமாக எடுத்து ஆளுக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பாங்களே தவிர மொத்தமாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இது கொடுத்தோம்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க எக்காரணத்தை கொண்டு அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையுமே செய்கிறாங்க. அதாவது மாட்டோட பால் உற்பத்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறக்காக ரேஷன் அரிசிலாம் காய்ச்சி ஊற்றுறாங்க. அதுவும் ஊற்றக்கூடாது. இல்லாமல் தேவையான பொருட்கள், அதாவது மாவு பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதையும் கொடுக்கக்கூடாது. இல்லாமல் அதாவது தேவையில்லாத அந்த குழம்பு ரசமாக இருக்கட்டும், அந்த எந்த ஒரு அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு கேட்டால் அதாவது மனுஷன் சாப்பிட்ற எந்த ஒரு பொருளையுமே மாட்டுக்கு நம்ம வந்து கொடுக்கவே கூடாது. அதாவது சில பேர் நினைக்கிறாங்க இதை நம்ம கொடுத்தோன்னா பால் உற்பத்தி அதிகமாகும் அப்படின்னா, அப்படி பால் உற்பத்தியை வந்து நீங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா அதாவது அந்த மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தவிடு, புண்ணாக்கு, தீவனம், பருத்தி கொட்டாயா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை மட்டுமே நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கணுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் மாட்டுக்கு வந்து மனுஷன் சாப்பிட்ற எந்த ஒரு பொருளுமே கொடுக்கக்கூடாது. இப்போ மாடு சாப்பிட்ற அந்த ஒரு பொருட்களை வந்து மனுஷன் சாப்பிட முடியுமான்னா அது முடியவும் முடியாது. அது வந்து வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி அதே மாதிரி நீங்கள் வந்து அது மனுஷன் சாப்பிட்றீங்கன்னா அது மனுஷனை மட்டுமே சாப்பிட வைங்க. எக்காரணத்தை வந்து மாட்டுக்கு கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா பல விதமான விளைவுகளை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் எடுக்காதீங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் கையில் எடுக்கிறீங்கன்னா இப்பயே இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து கை விட்டுருங்க. அதனால் டாக்டர் அதிகமாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா எக்காரணத்தை கொண்டு மாட்டுக்கு வந்து சோறு கொடுக்காதீங்க.
அதாவது கெட்டு போன எந்த ஒரு பொருளுமே மாட்டுக்கு வந்து சேர்க்காதீங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் இல்லை. அதாவது நம்மளோட குடல் மாதிரி வந்து மாட்டோட குடல் வந்து இருக்காது. அது அதோட 4 இரைப்பை இருக்குன்னா ஒன்று சாப்பிடுது அப்படின்னா ஒரு சாப்பிட்டு அதை வந்து ஒரு இரைப்பையில் வச்சு அதை திரும்பி கக்கி வந்து அதை வந்து அரைச்சி திரும்பி வேஸ்டேஜை ஒரு இரைப்பைக்கும் இன்னொரு யூஸ்ஃபுல்லானதை வந்து ஒரு இரைப்பைக்கும் அது வந்து அதோட சேகரித்து தேவையில்லாத கழிவுகளை வந்து தான் நமக்கு வந்து வெளியிடறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா தேவையில்லாததை வந்து மாட்டுக்கு வந்து கொடுக்காதீங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு. அதனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து நல்ல உணவுகளை வந்து கொடுங்க. பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்காக அதாவது யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை மட்டும் நீங்கள் பேஸ் பண்ணி போங்களே தவிர, ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த சாப்பாடு விஷயத்தை வந்து எதுவுமே வந்து மாட்டுக்கு சேர்க்கவே சேர்க்காதீங்க. அது சேர்த்தீங்க அப்படின்னா பல விளைவுகளை வந்து நம்ம வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போயே வந்து அந்த மாட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறேன், சாதம் கொடுக்குறேன், குழம்பு கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா, அது எல்லாத்தையுமே இப்போயே நீங்கள் வந்து கை விட்டுருங்க. அப்படி நம்ம கை விட்டுட்டோம் அப்படின்னா மாடு நமக்கு லாபம். அதேமாதிரி மாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராமல் நம்மளால் கண்டிப்பாக நம்ம மாட்டை வந்து பார்த்துக்க முடியும்.